om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசரப்பட்டு தள்ளிடாம ஒரே ஒரு நிமிஷம் என் கண்களை உற்று பார்த்து உன் வேண்டுதல்கள் என்னன்னு என்கிட்ட சொன்னீனா இப்போதே அதை நிச்சயமாக நல்ல விதமாக நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் மனவேதனைகளையும் வருத்தங்களையும் பார்த்துட்டு தான் இனிமே உனக்கு எந்த விதத்திலும் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நானும் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வர்றேன். ஆனால் நீ மறுபடியும் மறுபடியும் என்னை தாண்டி போய் தவிர்க்க முடியாத சிக்கல்லையும் துன்பத்திலையும் மாட்டிக்கிட்டு அமைதியை இழந்து கஷ்டப்படுகிறாய். இந்த முறையாவது நான் சொல்வதை கேட்க வந்துவிட்ட உனக்கு இனி எல்லாமே நீ நினைச்சதை விட சிறப்பாக நடக்கும். உன் மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ணங்களை ஒதுக்கி வச்சுட்டு எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உனக்காக யாருமில்லைன்னு நினச்சி வருத்தப்படாத. உனக்காக துணையாக நான் இருக்கேன்னு சொல்றதுக்காக தான் உன்னை தேடி பல முறை வந்தேன். இப்போதாவது நான் சொல்வதை கேட்டு விட்டாயல்லவா? இனி எல்லாமே உனக்கு சுகமாகவும் சந்தோஷமாகவுமே நடக்கும். நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் இப்போது அனைத்தையும் மிக சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ எந்த வேலையை செஞ்சாலும் அதை உன் மனசுக்கு பிடிச்சி திருப்தியாக செஞ்சினாலே உன் வாழ்க்கையில் அது வெற்றிகரமான சந்தோஷத்தை கொடுக்கும் விஷயமாக மாறிடும். நீ கண் கலங்கி கவலைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்காக உன் அப்பன் murugan சரி செய்ய போறேன். நீ தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உன்னுடைய நல்ல மனசுக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். நேற்று வரைக்கும் நடந்த விஷயத்தை வச்சு இன்னைக்கு உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்ற முடிவுக்கு வராதே. எதுவாக இருந்தாலும் அதை சரி செஞ்சு உன் துன்பங்களை போக்கி துயரங்களை தீர்த்து உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்கிட்ட யாரு தப்பு பண்ணாலும் உனக்கு யார் கெடுதல் செஞ்சாலும் அவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ எப்போதும் உன்னை உதாசீனப்படுத்துறவங்களை நினைச்சு வருத்தப்படாத. என் பிரியமான பிள்ளையான உன்னை யார் கண்கலங்க செய்தாலும் அதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. உன்னுடைய குடும்பத்தையும் உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் பற்றிய பயம் இனி உனக்கு வேண்டாம். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கிற நானே உன் மன கவலைகளுக்கும் ஒரு முடிவு கட்டுவேன். நீ எப்போதும் எதற்காகவும் வருத்தம் அடைய வேண்டாம். உன் ஏமாற்றத்தை போக்கி உனக்கான மாற்றத்தை உன் வாழ்க்கையில உண்டு பண்ண போறேன். நீ என்ன கேட்டாலும் அதை தர தயாராக இருக்கும் உன் அப்பன் murugan எது உனக்கு நல்லதோ அதை கண்டிப்பா உன்னிடம் ஒப்படைப்பேன். உனக்கான நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நானே நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் வாழ்க்கை வெற்றிகரமாக வாழ தயாராகு.
இந்த உலகம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதில் நீ நம்பின மனிதர்களும் மாறதான் செய்வாங்க. ஆனால் நேற்று இன்றுன்னு என்றுமே மாறாதவன் உன் அப்பன் வேலன் மட்டும்தான். வெறுமையாக இருக்கும் உன் வாழ்க்கையை வசந்த கால வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பேன். நடந்ததை நினச்சி நீ ஒருபோதும் வருந்தாதே. எல்லாரும் உன்னை கைவிட்டாலும் என் கரங்கள் உன்னை நோக்கி வந்து காப்பாற்றி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கும். நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் உன் வாழ்வில் நான் நடத்தி முடிப்பேன். கொஞ்சம் பொறுமையாயிரு. உன்னை விடாப்பிடியாக அடுத்தடுத்து வெற்றியை நோக்கி நானே கொண்டுட்டு போவேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. நீ எப்போதும் எதற்காகவும் மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். நீ என்னை நம்பி வணங்கியதும் எனக்காக ஏற்றி வச்ச தீபமும் எனக்காக வைத்த விரதங்களும் என எல்லாமே இப்போது பலன் கொடுக்க தயாராயிடுச்சு. உன்னை நோக்கி வேகமாக வந்த உன் அப்பன் முருகனே உன் வாழ்க்கையில உன் கூட இருந்து உனக்கான நல்லது அனைத்தையும் செய்ய போறேன். நினைக்கிற அனைத்தும் உடனே உன் வாழ்க்கையில நடக்கலைனாலும் ஒவ்வொன்றா உனக்கு வெற்றிகரமாக நடக்க தான் போகுது. இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி உன் அப்பன் murugan செய்ய போறேன். என் அரவணைப்புல நீ பத்திரமாக பாதுகாப்பாக இருப்பாய் என்பதை மறந்து விடாதே. இப்போதே என் திருவடியை பற்றி இருக்கும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்காக உன் கூட துணையாக நான் எப்போதும் இருப்பேன் என்பதை ஞாபகம் வைத்துக்கொள். நீ கவலைப்படுற எல்லா பிரச்சனைகளையும் கூடிய சீக்கிரம் சரி செஞ்சு உனக்கு ஒரு நல்ல முடிவை தர்றேன். பிரச்சனைகள் முத்துதுனாலே அது நல்ல முடிவை கொடுக்க போகுதுன்னு தானே அர்த்தம். கண்டிப்பா உனக்கு மனநிறைவான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை தர்றேன். இனி அழகான தருணங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வரப்போகுது. நீ மகிழ்ச்சி அடையும்படியும் மன நிம்மதி கொள்ளும்படியும் உனக்கான நல்ல விஷயங்களை உன் அப்பன் murugan நானே நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையில நிஜங்களை இழந்து விடாதே. நிழலான பொய்யான விஷயங்களை நம்பி நிஜத்தை இழந்து விடாம ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்க தயாராகு. உனக்கான வெற்றி தருணங்களை உன் அப்பன் murugan நான் உருவாக்குறேன். நீ மனசுல நினைச்ச எந்த காரியமும் உனக்கு தோல்வியை தராது என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் உடல் சோர்வோடும் மனச்சோர்வோடும் எதையாவது நினைச்சு தவிச்சுக்கிட்டு தூக்கமில்லாமல் நீ துடிக்கிறதை பார்க்கிறேன். உனக்கு தேவையான சக்திகளையும் ஆற்றலையும் மன அமைதியையும் கூட நான் கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். இப்போதே உன்னுடைய களைப்பையும் போக்கி கஷ்டங்களையும் நீக்கி முருகா முருகானே என்னை சொல்லும் உனக்காக நல்வழியை காட்ட வந்திருக்கேன். நான் எப்போதும் உன்னை கைவிற்ற மாட்டேன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே.
இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். உன் துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு இனி உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி முடிக்கிறேன். உன் மனதில் துன்பம் என்ற பேச்சுக்கே இனி இடமில்லை. எப்போதும் நீ சந்தோஷமாக இருக்கும்படி, மகிழ்ச்சியாய் வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எதை செய்யறதா இருந்தாலும் வெறும் பெருமைக்காக செய்யாம நல்ல எண்ணத்தோட நல்ல நினப்போட செய்ய பழகு. அப்படி நீ செய்யும் போதுதான் அந்த நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில உண்மையான மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு இனி எந்த விதத்திலும் கஷ்டம் வர விட மாட்டேன். உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுத்து லக்ஷ்மி கடாட்சத்தையும் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் பொருளாதார உயர்வையும் உண்டு பண்ண போறேன். எதிர்மறையான எண்ணங்கள் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. எப்போதும் நேர்மறையாக யோசி. எல்லாவற்றையும் நல்லபடியாக நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். மனம் தளராமல் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும்போது இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உனக்கான வாழ்க்கையில வெற்றிகளை கொடுப்பேன். வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டினா முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் எப்போதுமே உன்னை குறை சொல்பவர்களையும் உன் வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கி வச்சுடு. சும்மா சும்மா மனசு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. எல்லாம் கண்டிப்பாக சரியாகும். என் அப்பன் murugan என்னை சரி பண்ணுவார்னு நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. உன் நிலைமை என்னன்னு இந்த அப்பனுக்கு நன்றாகவே தெரியும். உன்னை யார் காயப்படுத்தினாலும் அவர்களுக்கு அதே வலியையும் கஷ்டத்தையும் பல மடங்காக திருப்பி கொடுப்பேன். உன் அன்பை உதாசீனப்படுத்துபவர்களை விட்டு என்னை நோக்கி ஓடிவா. உன் அன்பின் வலிமையை உனக்கு புரிய வைக்கிறதோடு மட்டும் இல்லாம, உன் திறமையை பற்றி உனக்கு புரிய வைக்கிறதோடு மட்டும் இல்லாம, உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உன் அன்பையும் திறமையையும் அருமை பெருமையையும் கூட நான் புரிய வைக்கிறேன் என் செல்வமே. உன்னை யார் உதாசீனப்படுத்திட்டு போனாலும் அது அவர்களுக்கு தான் நஷ்டமா இருக்கும். என் பிள்ளையான நீ பொறுமையாக இருக்க கத்துக்கோ. பொறுமைங்கிறது ரொம்ப தாமதமாக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன செடி போலதான். ஆனால் அந்த செடி என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் மரமாக முளைச்சி வருங்கிற மாதிரி நீ பொறுமையாக இருந்தீன்னா அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உனக்கான மிகப்பெரிய பலனை பரிசாக கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீ பொறுமையை கடைப்பிடிச்சு வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்க தயாராகு. உன் உற்சாகமே நீ பாதி வாழ்க்கையில வெற்றி பெற்றதுக்கு சமம். முயற்சி செய்யும் போது இன்னும் மீதி வெற்றியும் உன் கைகளில் வந்து சேர்ந்துரும். முயற்சியும் பயிற்சியும் உன் வாழ்க்கையில வெற்றியை கண்டிப்பாக கொடுக்க தான் போகுது.
இப்போதே உன் சவால்களையும் சங்கடங்களையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தர்றேன். முடியாதுன்னு நினச்சின்னா எதையுமே உன்னால் சாதிக்க முடியாது. அதனால் எப்போதும் என்னால் முடியுன்ற நம்பிக்கையோடு இருந்தீனா அனைத்தையும் உன்னால் சாதிக்க முடியும். முயற்சி செய்கிறத மட்டும் சரியாக செஞ்சினா முடிவை என் கைகளிலிருந்து நீ பெறுவாய் என் செல்வமே. நம்ம வேகமாக ஓடும்போது போகும் பாதையில் தடுக்கி விழுந்துருவோமோன்னு பயப்படாத. தடுக்கி விழுந்தா என்ன, தொடச்சிட்டு தள்ளி விட்டுட்டு தட்டி விட்டுட்டு மறுபடியும் எந்திரிச்சு ஓடுவோம்னு தைரியமாக இரு. எல்லாத்துக்குமே ஒரு மாற்று இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு பதில் இருக்கு, எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ எதற்காகவும் குழப்பமடையவோ பயப்படவோ வேணாம். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். நேர்மையின் பாதையில் நடப்பது அவ்வளவு சுலபம் கிடையாது. நேர்மையாக நடக்கிற மனிதனுக்கு அடிக்கடி தோல்வி வந்தாலும் கூட கடைசியில தர்மமே ஜெயிக்கும். தர்மத்தின் கரத்திலிருந்து எவரும் தப்ப முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. என் அருளால இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ கஷ்டத்தை பார்த்து வளரல, கஷ்டத்திலேயே வளர்ந்த பிள்ளைன்னு எனக்கு தெரியும். அதனால தான் ரொம்ப கஷ்டத்தையும் கண்ணீரையும் கவலையையும் பார்த்த உனக்கு இனிமே வாழ்க்கையில மாபெரும் வெற்றிகளை தரணும்னு நான் நினச்சிருக்கேன். அதனால உன்னை மகிழ்ச்சியாக மாற்றி வைக்க, மனம நிறைவோட வாழ வைக்க பல நல்ல விஷயங்களை நடத்த போறேன். நீ எப்போதும் சோகத்தோடும் வருத்தத்தோடும் இருக்காதே. நீ என்னதான் தர்மத்தோடு நேர்மையாக நடந்தாலும் இந்த உலகம் உன்னை உடனே பாராட்டாது. ஆனா பொறுமையா இருந்தீனா கண்டிப்பா உண்மைக்கான காலம் வரும். தள்ளி வச்ச உனக்கு, நியாயம் கிடைக்காம போன உனக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மரியாதை மாலைன்னு உன்னை பேரு பெரும் புகழோடும் சிறும் சிறப்போடும் பாராட்டும்படி நான் செய்வேன். உண்மைக்கும் நேர்மைக்கும் பொறுமைக்கும் கண்டிப்பாக காலம் வரும். அப்போ எல்லாரும் உன்னை பாராட்டுவாங்க என் செல்வமே. வாழ்க்கையில நான் ஏமாந்துட்டேன்னு மட்டும் நீ ஒருபோதும் நினைக்காதே. யாரையும் ஏமாற்றும் பழக்கம் இல்லாத உன்னை ஒருத்தன் ஏமாத்திட்டு இந்த உலகத்துல நிம்மதியாக வாழும்படி விட்டுட மாட்டேன். ஏமாந்து போய் நிற்கிற உனக்கு கை கொடுத்து உனக்கு ஆறுதல் சொல்லி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்து உன்னை ஏமாற்றியவனுக்கு உரிய தண்டனையும் கண்டிப்பா அவன் கைகளில் கொடுக்க தான் போறேன். நீ கடந்து வந்த பாதை எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். அதே பாதையில உனக்கான வெற்றியையும் நான் கொடுக்க தான் போறேன். முயற்சிங்கிற ஏணியில நீ ஏற ஏற கண்டிப்பா அந்த வானத்தையே உன்னால் எட்டி பிடிக்கும் அளவுக்கு மாபெரும் வெற்றி உன் கைகளில் வந்து சேரும். எப்பவுமே காலம் மாறும், நல்ல நேரம் வரும்னு சும்மாவே உட்காந்துருக்காம முயற்சி செஞ்சா மட்டும்தான் எதுவும் மாறுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ.
நம்பிக்கையோடு நீ செய்யும் முயற்சிகள் அனைத்துக்கும் உனக்கு நல்ல பலனை நான் கொடுப்பேன். வாழ்க்கை ஒரே நிமிஷத்துல மாறாது. ஆனால் நீ எடுக்கிற முடிவு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். கடவுளை வழிபடுவதற்கு வீட்டை சுத்தமாக வச்சிருந்தா போதாது, மனசை சுத்தமாக தூய்மையான பக்தியோடும் நல்ல எண்ணங்களோடும் வச்சுக்கிட்டு வழிபட்டினா கூப்பிட்ட குரலுக்கு இந்த ஐயன் murugan ஓடோடி வருவேன். நீ எப்போதும் எல்லா காரியங்களையும் துணிஞ்சு செயல்படுத்தக்கூடிய ஆளாக இருந்தினா, போராட்டம் வந்தாலும் எதிர்த்து போராட தயாராக இருந்தினா, காலம் உன் கைப்பிடியில் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். துணிவுதான் வெற்றிக்கு முதல் அடித்தளம். நீ துணியாத வரைக்கும் தான் வாழ்க்கை உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். துணிஞ்சிட்டினா பிரச்சனைகளை தாண்டி வெற்றியை நீ பெருசா பெற்று வாழ முடியும் என் செல்வமே. எங்கே நீ வெற்றி பெறுவதற்கான தருணங்களும் வாய்ப்புகளும் கொடுக்கணுமோ அப்போது சரியான நேரத்தில் உனக்கான வெற்றிகளை நானே உன் கைகளை ஒப்படைப்பேன். நீயாகவே யோசிச்சு கவலைப்பட்டு வாழ்க்கையை நினச்சி வருத்தப்படாத. உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும்படியும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன்.